சற்று முன் அதிமுகவிலிருந்து அதிரடியாக விலகினார் rajendra balaji. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை பத்து ஆண்டுகள் அமைச்சராக இருந்து தன்னை விருதுநகர் மாவட்ட அதிமுகவின் அடையாளமாக மாற்றிக்கொண்டவர்தான் கே டி rajendra balaji. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியின் சிட்டிங் அதிமுக எம்பியாக இருந்த விருதுநகர் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணனுக்கு மீண்டும் அதிமுக சீட் கொடுக்கவில்லை. அப்போது தொகுதியை தந்திரமாக தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டதில் ராஜேந்திர பாலாஜியின் ஆலோசனையும் இருந்தது. அந்த வகையில் ராதாகிருஷ்ணனும் அவருடைய ஆதரவாளர்களும் ராஜேந்திர பாலாஜியுடன் அப்போது மல்லுக்கு நின்றனர். அடுத்த முறை சிவகாசி தொகுதியில் எப்படி ஜெயிக்கிறாய் என்று பார்ப்போம் என்ற அளவுக்கு பெரிதானது இந்த மனக்கசப்பு. சிவகாசி தொகுதியில் ராதாகிருஷ்ணனின் சமுதாய ஓட்டுகள் கணிசமாக இருப்பதால் இந்த மிரட்டலுக்கு சற்றே அஞ்சினார் rajendra balaji. இதனால் முன்னெச்சரிக்கையோடு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ராஜபாளையம் தொகுதிக்கு மாறினார். ஆனால் அங்கு அவரால் கரை சேர முடியவில்லை. மேலும் தோற்றாலும் ராஜபாளையம் தொகுதியில் பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்திய rajendra balaji கட்சி நிர்வாகிகள் இல்ல நிகழ்ச்சிகளிலும் தவறாது கலந்து கொண்டார். இந்த நிலையில் சமீப காலமாக அவருடைய பார்வை சிவகாசி தொகுதியை நோக்கி திரும்பி இருக்கிறது. சிவகாசியில் மக்களுக்கு நல உதவிகளை வழங்கி வரும் rajendra balaji மீண்டும் சிவகாசியில் போட்டியிட முனைப்பு காட்டுவதாகவே சொல்லி வருகிறார்கள். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், பொதுச் செயலாளர் edappadi palanisami உத்தரவிட்டால் சிவகாசி தொகுதியில் போட்டியிடுவேன் என்று தனது உள்ளடக்கிய கையை வெளிப்படுத்தியுள்ளார் rajendra balaji. அதேபோல் இது குறித்து நம்மிடம் பேசிய விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சிலர், இரண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் முறையாக சிவகாசி தொகுதியில் போட்டியிட்ட rajendra balaji சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்துதான் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சிவகாசி ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பதவிக்கு ஜெயலலிதா அறிவித்த வேட்பாளரை தோற்கடித்து அதிமுக போட்டியிட்ட வேட்பாளரை ஜெயிக்க விட்டார்கள். இதனால் அப்போதைய மாவட்ட செயலாளரான ஆர் பி உதயகுமாரிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டு ராஜேந்திர பாலாஜிக்கு வழங்கப்பட்டது. அதிலிருந்தே ராஜேந்திர பாலாஜிக்கு ஏறுமுகம்தான். மேலும் இந்த நிலையில்தான் சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறில் பதினாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றுப்போன காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் சுமார் இருபதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றது ராஜேந்திர பாலாஜிக்கு சிக்கலை உண்டாக்கியது. தொகுதி தங்களுக்கு கிடைக்காத ஆதங்கத்தில் ராதாகிருஷ்ணன் தரப்பினர் எதிர்த்து வேலை செய்ததும் இதற்கு முக்கிய காரணம். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் ராதாகிருஷ்ணன் தரப்பினரின் மறைமுக ஆசியுடன் சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தை திமுக கைப்பற்றியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதற்கு பிறகுதான் இவருக்கு சிவகாசியில் சவாலாக இருந்த ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இறுதியில் உடல்நலக்குறைவால் காலமானார். இதனால் அவருடைய ஆதரவாளர்கள் பழைய பகையெல்லாம் மறந்திருப்பார்கள் என்ற நினைப்பில் rajendra balaji மீண்டும் சிவகாசிக்கு வருகிறார். ஆனால் ராதாகிருஷ்ணன் இறந்த சமயத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு திமுக நிர்வாகிகள் சகிதம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இப்போது இதையும் சிலர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக திருப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் தனக்கு எந்த தொகுதி கொடுக்க வேண்டுமோ அந்த தொகுதியை எடப்பாடி எனக்கு கொடுக்கவில்லை என்றால் rajendra balaji அதிமுகவிலிருந்து விலகக்கூட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் விரைவில் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து rajendra balaji ராஜினாமா கடிதத்தை கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, rajendra balaji ராஜினாமா பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.